ரிஷபத்திற்கு, ரிஷபராசி லக்னக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் அதிரடியான திருப்பத்தையும் நல்ல மாற்றங்களையும் பொருளாதாரத்தில் ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எதிர்பாராத சுப காரியங்கள் நடந்து அவங்கள வந்து திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட காலமாக பார்த்துட்டு இருப்பாங்க, என்னடா நம்மளுக்கு வந்து நிறைய வயசும் ஆகிட்டே போகுது, நம்மளும் வந்து பார்த்துட்டே இருக்கிறோம், இன்னும் திருமணமே நடக்கலையே அப்படின்றவங்களுக்கு ஒரு செகண்டில் வந்து திருமணம் வந்து முடிவாயிடும். அவங்க தான் வந்து கல்யாண ஏற்பாடுகளை பண்ணுவதற்கு வந்து அவசர அவசரமாக வந்து பயணிப்பார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மனதிற்கு பிடித்தமான ஒரு நல்வாழ்க்கை துணையை வந்து காணக்கூடிய அற்புதமான காலகட்டம். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஹைட்டு, வெயிட்டு, ஹெல்த்து, வெல்த்துன்னெலாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா வந்து ஒரு ஃபிட்டு எல்லா வகையிலுமே இருக்குன்னு சொல்லலாம். அழகு, அறிவு, அதே போல் அவங்கள பார்த்த உடனே இவங்களுக்கு வந்து இம்ப்ரெஸ் ஆகிடுறது. அந்த மாதிரி மனதுக்கு நிறைவான ஒரு மணாளனை மங்கையை கரம் பற்றக்கூடிய அற்புதமான மாதம் இந்த டிசம்பர் மாதம். அதற்கு ஏற்ற போல தான் ஆண்டாளை வழிபடக்கூடிய மார்கழி மாதமும் வருது. அதனால் இல்லை எங்களுக்கு வந்து திருமணமே நடக்கலை, இன்னும் வந்து திருப்தியாக நாங்கள் முடிவெடுக்க முடியல அப்படின்றவங்களாம் இந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் ஆண்டாள் பாசுரத்தை பாடி ஒரு நெய் தீபத்தை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து 4:30 மணிக்குள்ள அந்த தீபத்தை எழுத்தி அந்த பாட்டை பாடிடணும். மெய்யுருக நீங்கள் வந்து ஒரு பிரார்த்தனையை வைக்கும்பொழுது உங்களுக்கான இனிமையான துணையை வந்து கரம் பற்றுவது உண்மையாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம்.